வணக்கம். பெண்கள் எல்லோருமே அடிப்படையில பரத்தையரா படைக்கப்பட்டிருக்காங்க. பெண்கள் எல்லாருமே விபச்சாரிங்க. இந்து தர்மப்படி மனு தர்மப்படி எல்லா பெண்களும் விபச்சாரியா ஆண்களுக்கு கீழானவங்களா படைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு திருமாவளவங்கிற ஒரு எம்பி ஒளறிக்கிட்டு திரிகிறாரு. இந்த லாக்டவுன் நேரத்துல வேலை வெட்டியே இல்லாம இந்த குளிர்காலத்துல சூடு தலைக்கேறி அவருக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன். எப்ப பார்த்தாலும் இந்து மதத்தையும் இந்து தெய்வத்தையும் திட்டலைன்னா இந்த ஆளுக்கு சோறே இறங்காது போல. இந்த ஆளால என்ன மாதிரிங்க பரவி? மிஸ்டர் திருமா, உங்க சகோதரி கொரோனால இறந்தாங்க இல்லையா? அப்போ ஹாஸ்பிட்டல்ல பாதிரியார் வந்து பிரேயர் பண்ணாரு. ஆனா நீங்க அவங்களுக்கு காரியம் செஞ்சப்போ என்ன செஞ்சீங்க? ஒரு ஐயரை கூப்பிட்டு இந்து தர்மப்படி செய்யறீங்க. ஆனா அதே இந்து தர்மத்தை வாக்கி வந்தபடி எல்லாம் பேசுறீங்க. இதனால உங்களுக்கு மதிப்பு வரும்னு நினைக்கிறீங்களா? இல்ல வெளிநாட்டுல இருந்து இவாஞ்சலிஸ்ட் குரூப் கிட்ட இருந்து பணம் கிணம் ஏதாவது வரும்னு நினைக்கிறீங்களா? நீங்க இந்து கோயிலுக்கு போறீங்க, அங்க கொடுக்குற மரியாதையெல்லாம் பல்ல இழிச்சிட்டு வாங்கிக்கிறீங்க. ஆனா இந்த பெண்கள் எல்லாம் விபச்சாரிங்க, அப்படித்தானே? அப்போ உங்க வீட்டுல இருக்கிறவங்களே நீங்க அப்படிதான் நினைக்கிறீங்களா? நம்ம நாட்டுல பெரும்பான்மையா இருக்கிற ஒரு சமூகத்தை பார்த்து எவ்வளவு கேவலமா நீங்க பேசுறீங்கன்னா, அந்த பெரும்பான்மை சமூகத்தை பத்தி இதுக்கு முன்னாடி நீங்க கேழ்த்தரமா பேசுனீங்க இல்லையா? அப்போ உங்க நாக்கை இழுத்து வச்சு அறுக்காம விட்டதால தானே இத வேற மதத்தை பத்தி பேசுறவங்க உங்களுக்கு தைரியம் இருக்காங்க? ஆஹ் அவங்க அறிஞ்சிருவாங்க தானே, அந்த பயம் இருக்குல்ல. ஹிந்து கோயிலை பத்தி, ஹிந்து கடவுளை பத்தி, ஹிந்து தர்மத்தை பத்தி இப்படி கேவலமா பேச தெரியுது. இந்து கோயில இருக்கிற சிலைகளை எல்லாம் அசிங்கம்னு சொல்ல தெரியுது, சரக்கு மிடுக்குன்னு பேச தெரியுது. உங்களை எல்லாம் குத்தம் சொல்லி ஒரு பிரயோஜனமே இல்ல. உங்களுக்கு எல்லாம் ஓட்டு போட்டாங்க பாருங்க, அவங்கள சொல்லணும். உங்க கட்சியை சேர்ந்த ஆளூர் ஷானவாஸ்னு ஒருத்தன் இருக்கானே, வர இருபத்தி நாலாம் தேதி சனாதன தர்மத்தை ஒழிக்க போறானா, அதுக்காக போராட போறானா. நீங்க மட்டும்தான் மெண்டல்ல பார்த்தா உங்க மொத்த கூட்டமே அப்படித்தானங்க இருக்கு. தெய்வங்களுக்கு தேவரடியார்கள் செஞ்ச தொண்டையெல்லாம் நீங்க விபச்சாரமா பாக்குறீங்கன்னா உங்க பார்வையில தானங்க கோளாறு. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்ற மாதிரி உங்களை மாதிரி ஆளுங்க கண்ணுக்கு எல்லாமே அப்படித்தானே தெரியும். வேதத்துல பெண்கள் எல்லாம் மதிக்கப்படலைன்னு எங்க சொல்லப்பட்டிருக்கு நீங்க நிரூபிக்க முடியுமாங்க? இன்னைக்கு பெண்களை அழித்தல், காத்தல், படைத்தல் சக்தி கொண்ட ஒரு துர்கையா, ஒரு சரஸ்வதியா, ஒரு லக்ஷ்மியா கொண்டாடுற இந்த நவராத்திரி பண்டிகை நேரத்துல நீங்க இப்படி சொல்றீங்கன்னா அதுக்கு கண்டிப்பா ஒரு காரணம் இல்லாம இருக்காது. பெண்கள் எங்கெல்லாம் மதிக்கப்படுகிறார்களோ அங்கு சந்தோஷம் நிலையா இருக்கும்னு வேதத்துல சொல்லப்பட்டிருப்பதா நம்முடைய சுவாமி விவேகானந்தர் சொன்னாரு. அந்த விவேகானந்தரோட கொள்கையை பின்பற்றுகின்ற நம்முடைய பிரதமர் கூட இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு?
துர்கைய சக்தியின் வடிவமா வழிபடுறோம், எனவே சக்தியோட வடிவமான பெண்களுக்கு அதிக பாதுகாப்பும் அதிகாரமும் அளிக்கிறது தான் ஒரு அரசோட கடமைன்னு சொல்லியிருக்காரு. பெண்களுக்காக அவ்வளோ திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து பெண்மையை போற்றுகின்ற பிரதமர் எங்க? இந்த கேடுகட்ட நீங்க எங்க? நீங்க இப்படி எல்லாம் பேச காரணம் என்ன? ஓ, இந்த பாஜக காரங்க வெற்றிவேல் யாத்திரை போய் மக்கள் கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த போறாங்க. திமுக காரங்க அவங்களோட சின்னத்துல போட்டி போடுன்னு சொல்லி நம்மள ஓரம் கட்ட போறாங்க. இந்த தேர்தல் கமிஷன் நம்ம கட்சியோட சின்னத்துக்கு அங்கீகாரம் தராம நம்மளை இழுத்தடிச்சு மறுக்க போறாங்க. நம்மளோட சுயநல அரசியலை, வகுப்புவாத, இனவாத, மதவாத அரசியலை புரிஞ்சுக்கிட்டு நம்ம மக்கள் நம்மள ஒதுக்க போறாங்கிற பயம். ஹலோ மிஸ்டர் திருமாவளவன், கடைசியா உங்களுக்கு ஒரு வார்னிங். பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பான்னு நம்மளோட முண்டாசு கவி பாரதி சொன்னாரு. அவர் சொன்னபடியே உங்களோட முகத்துல நாங்க உமிழ்றதுக்கு தயாரா இருக்கோம். உங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா எங்க முன்னாடி வந்து சொல்லுங்க. உங்க வாயில ஒத்த பல்லு இல்லாம நாங்க உடைக்கிறோம். உங்களை எல்லாம் எம்பின்னு சொல்றதுக்கே அசிங்கமா இருக்குங்க. சை.